மதுரைய தூங்கா நகரம் என்று சொல்லுவோம் ஆனால் அந்த தூங்கா நகரம் இன்றைக்கு செவப்பு மாநகரமாக மாறியிருக்கும் அதற்கு காரணகர்த்தாராக இருக்கக்கூடிய தோழர் பிரகாஷ் கரத் அவர்களுக்கும் தோழர் சண்முகம் அவர்களுக்கும் கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்றுள்ள தொடர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர் வெங்கடேசன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் எங்கும் சிவப்பு நிறைந்திருக்கிறத பார்த்து முதல் அலா மகிழ்ச்சி அடைகிறேன் என திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குடியில பாதி சிவப்பு மட்டுமல்ல எ பாதி நீங்க திராவிட இயக்கத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்கும் இருப்பது கருத்து இழப்பு இதோட அடையாளமாக தான் இந்த மாநாட்டுக்கு நான் வந்திருக்கிறேன் திராவிட இயக்கத்துக்கும் இயக்கத்துக்குமான உறவு என்பது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையை தந்தை பெரியார் தமிழ் மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டதிலிருந்தே தொடங்குச்சு தன்னை ஒரு கம்யூனிஸ்டாகவே அடையாளப்படுத்தி கொண்டவர் தலைவர் இங்கே நம்முடைய தொடர் பாலகிருஷ்ணன் குறிப்பிட்டு காட்டியது போல உலக மாமேதே காரல் மார்க் உருவச்சிலைக்கு சென்னையில் அமைக்கப்படும் சட்டமன்றத்தை அறிவிச்சுட்டு உங்களில் பாதியாக இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய என் பேர் ஸ்டாலின் இந்த கொள்கை உறவோடு எல்லோரும் எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ சமுதாயத்தை அமைக்கிறோம் என்ற தான் நாம் தேர்தல் கூட்டணி அமைக்கிறோம் மாற்றத்தை நோக்கியே நம்முடைய பாதையும் பயணமும் மிக நீண்டது உடனே நிகழ மாற்றம் என்பது மேஜிக் அல்ல அது ஒரு ப்ராசஸ் இந்த பயணத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் இணைபிரியாமல் இருக்கிறோம் ஏன்னா நம்முடைய இலக்கு என்ன நம்ம யாரை எதிர்க்கணும் எதுக்காக எதிர்க்கணும் தீர்க்கமான முடிவோடு இயங்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில் உள்ள இந்த கூட்டணியில் விரிசல் ஏற்படாதா என்ன அப்பாசையோட சில வெளிநபர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களோட எண்ணம் நிச்சயம் ஈடேறாது இங்க இருக்கக்கூடிய யாரும் அதை கிடந்தட மாட்டோம் இந்த மைதானத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மைதானம் மழையின் காரணமாக இது அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆனால் மாநாட்டினுடைய நினைவாக தொடர் சீதாராம் யெச்சூரியுடைய பெயரை சூட்டியிருக்கிறது பார்த்தப்போ என் நெஞ்சம் எனத்தது இந்தியாவோட தலைசிறந்த போராளிகளில் ஒருவரவர் நாமெல்லாம் பெருமதிப்பு வச்சிருந்த தொடர் எச்சூரியவர்கள் அவருடைய இழப்பு நமக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே மிகப்பெரிய இழப்பு தொடர் சீத்தாராமச்சேரி அவர்கள் பொதுவுடைமை கொள்கைக்காக போராடினவர் அதிகாரத்தை கடுமையாக எதிர்த்தவர் சமத்துவ சிந்தனையோடு சமூக நீதி சிந்தனையை இணைத்தவர் மதவாத கருத்துக்களையும் மூட ஊடநம்பிக்கையையும் கடுமையாக எதிர்த்தவர் அவர் மறைஞ்சாலும் அவருடைய சிந்தனைகள் என்றைக்கும் நம்மை வழிநடத்தும் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த மாநாட்டு எழுச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் கூட்டாட்சி கோட்பாடே இந்தியாவுடைய வலிமைன்னு இன்னைக்கு நாட்டுக்கு தேவையான நாடு முழுவதும் பேசப்பட வேண்டிய கருத்தை இந்த கருத்தரங்கத்துக்கு தலைப்பா வச்சிருக்காங்க கூட்டாட்சி என்ற சொல்லே இன்னைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு அலர்ஜியா இருக்கு அலைஜாவும் ஆயிடுச்சது மாநில உரிமைகளுக்காக பேசுறது அவங்களுக்கு பிடிக்கல ஆளும் பாஜக அரசோடு எதிர்த்ததைகிற தன்மையால அதிகமாக பாதிப்படைகிறவங்கள முதன்மையா இருக்கிறது நானும் நம்ம சகாவு பினராயி விஜயனும் தான் அதனால் இந்த கருத்தரங்களை நாங்கள் பேசுறத நீங்க வாக்கு மூலமாகவே எடுத்துக்கலாம் முன்னாடி பேசிட்டு போயிருக்கிறது அதை தொடர்ந்து நானும் பேச வந்திருக்கிறேன் பிரதர் எனக்கு மூத்த சகோதரர் நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் வரிய பல்வேறு மாநிலங்களால் ஆன ஒன்றியம்தான் இந்தியான்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு அதனால தான் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறேன் சட்டத்தில் இல்லாதத நான் சொல்லலை ஆனால் அதையே அவங்களாம் தாங்கிக்க முடியல அதிகாரம் பரவலாக்கப்படணும் என்பதை அவங்க விரும்பலை என்பதோட வெளிப்பாடு தான் அவங்களுடைய கோபம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில சுயாட்சி என்பது எங்களுடைய உயிர் கொள்கை பேர அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வலியுறுத்தின கொள்கை அது பிறகு அண்ணாவோட உயிர்ன்னு சொல்லப்படுகிற இறுதி கடிதத்திலேயே கூட்டாட்சி சத்துவத்தை மக்களுக்கு கற்றுத்தரணும்னு எழுதி வைத்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு தலைவர் கலைஞர் அவர்கள் விழாவில் ஐம்பது முழக்கங்கள் ஒன்றாக அதை உருவாக்கி கொடுத்தார் அது மட்டுமில்லை தமிழ் சமுதாயத்தை காக்க இந்தியாவில் உள்ள தேசிய இனங்களை காக்க இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் உரிமைகளை காக்க இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் சுயமரியாதையோடு வாழ அந்த தீர்மானம் ஒரு முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கிறது அது மட்டுமல்ல உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்தபோது முழங்கினார் மாநில சுயாட்சிக்காக இந்திய அளவில் கூட்டாட்சிக்காக நாம் தொடர்ந்து போராடி வருகிறோம் ஆனால் இதுக்கு எதிரான பாசிச அரசாக ஒன்றிய பாஜக அரசு இருக்குது மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்குற நிலைமையை மாற்றி அதிகார பகிர்வுக்கு வழிகாட்டுறது தான் தன்னுடைய அணுகுமுறையாக இருக்கும்னு சொல்லி பிரதமரான நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி தான் மாநிலங்களை அழிக்கிற ஆட்சியாக மாநில மொழிகளை சிதைக்கிற ஆட்சியா பல்வேறு தேசிய இன மக்களை ஒழிக்கிற ஆட்சியா பல்வேறு பண்பாடுகளை கொண்ட மக்களோட நம்பிக்கைகளை சிதைக்கிற ஆட்சியாக அரசியல் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை டம்மியாக மாற்றி ஒற்றையாட்சி தன்மை கொண்ட பாசிசாட்சியாக இன்றைய பாஜக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு ஒரே நாடு ஒரே மதம் ஒரே மொழி ஒரே உணவு ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே பண்பாடு என்ற ஒற்றத்தன்மை ஒரு கட்சியின் ஆட்சியா முதல் அமைஞ்சு ஒரே ஒரு தனி மனிதரின் அதிகாரத்தை குவிக்கத்தான் அது பயன்படும் பிறகு அந்த தனி மனிதர் வச்சதுதான் சட்டம் அவர் சொல்றதுதான் வேதம் அவரால் அங்கீகரிக்கப்பட்ட சிலருக்கு மட்டும்தான் அதிகாரம் அவரால் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் நிதி மூலதனம் ஆகிடும் பல்வேறு பரிணாமங்களில் வரக்கூடிய பாசிசத்தை நாம் வீழ்த்தி ஆகணும் பாஜகவோட பாசிச கோரமுகத்தை தொடர்பு பரப்புரையின் மூலமாகத்தான் வீழ்த்த முடியும் எல்லாத்துக்கும் மேல மக்கள் நலன்தான் முக்கியம் என்ற அந்த புள்ளியில நாம் ஒன்றா இருக்கணும் ஏன்னா ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் சுயாட்சி காப்பாற்றப்படும் பிரகாஷ் காரத் போன்றவர்கள் அதுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பண்ணும் தொடர்ந்து பாடுபட வேண்டும் உங்களோடு சேர்ந்து நாங்களும் பாடுபட காத்திருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவுகளை வலிமைப்படுத்த சர்க்காரியா கமிஷன் பூச்சி கமிஷனும் அளித்த பரிந்துரைகளை அமுல்படுத்தணும்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார்கள் நல்லா கவனிங்க சர்க்காரிய கமிஷனும் பூஞ்சி கமிஷனும் அளித்த பரிந்துரைகளை அமுல்படுத்தணும்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார் நான் இந்த மேடையில் நின்று கொண்டு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை ஒரு கேள்வி கேட்கிறேன் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகியிருக்குங்க அதை நடைமுறைப்படுத்த எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லணும் தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறீங்க ரெண்டு மூணு நாளில் வரப்போகிறீங்க நேற்று சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டு அவர் வருகிற நேரத்தில் இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் பல்வேறு சட்டங்களின் மூலமாக மாநில உரிமைகளை பறிக்கிறீங்கள ஜிஎஸ்டி மூலமா மாநில உரிமையை நில உரி மாநில நிதி உரிமையை எடுத்துக்கிட்டீங்கள எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில சட்டமன்றங்களை நிறைவேற்ற சட்டங்களுக்கு அனுமதி தருவது கிடையாது ஒன்றிய அரசு சார்பில் சிறப்பு திட்டம் கொடுக்கறது எதிர்கட்சி ஆகக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்களை பாஜக மாநில தலைவர்களாக மாற்றி முழு நேர அரசியல்வாக அரசியல்வாதியாக செயல்பட வைக்கிறாங்க மாநிலங்களின் வளர்ச்சியை தடுக்கிறீங்க பாஜகவுக்கு எதிரான மாநில அரசுகளை மிரட்டுறீங்க ஆட்சியை கவிழ்க்கிறீங்க கட்சிகளை உடைக்கிறீங்க கட்சிகள் மாற கட்டாயப்படுத்தப்படுறீங்க இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அதே மாதிரி தான் பக் திருத்தத்து சட்டம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதற்காக அதை எதிர்த்து நேற்றைக்கு நாடாளுமன்றத்தை நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை எதிர்த்து நம்முடைய சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சோம் ஆனால் எதையும் கேட்காம இஸ்லாமியர்களை பாதிக்கிற இந்த சட்ட மசோதாவை நெள்ளிரவு ரெண்டு மணிக்கு இருக்காங்க நம்ம அரசமைப்பு சட்டத்தின் மீது இந்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடுக்கப்படும் சட்டமன்றத்தில் அறிவிச்சு தான் அறிவிச்சு தான் வந்திருக்கிறோம் அரசமைப்பு சட்டத்தின் அங்கமான கூட்டாட்சி தத்துவத்தை தொகுதி மறுசிரமிப்பு என்ற பெயரில சிதைக்க நினைக்கிறது பாஜக அரசு தமிழ்நாடு கேரளா கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறோம் இதுக்கெதிராக ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கி நான்கு முதல்வர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரதான கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தணும் ஏற்கனவே உள்ள நாடாளுமன்ற தொகுதி மறுவரைய மேலும் இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு நீடிக்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் ஆனால் இன்று வரை அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லல இப்படி அரசியல் சட்ட உரிமைகளை பறிக்கிற ஆட்சியை பாஜக நடத்திக்கிட்டு கூட்டாட்சி சமூக நீதி மதநிலை நிற்கணும் ஆகியவற்றுக்கு எதிரான சுருக்கமாக சொல்லணும்னா மக்களுக்கு எதிரான பாஜக ஆட்சியோட முடிவு இந்தியாவில் கூட்டாட்சி மலரும் அதை உருவாக்க இந்தியா முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகளை திரட்டுவோம் இதுக்காகத்தான் திமுக குரல் கொடுக்குது பொது உடைமை தொடர்களும் இதுக்காக குரல் கொடுக்கணும் இணைந்து போராடுவோம் பாசிசத்தை வீழ்த்துவோம் வீழ்த்துவோம் நன்றி வணக்கம்